டிஜிபி, முன்னாள் டிஜிபி யாரு? இப்ப இருக்கிறவர் இல்ல, ரிட்டையர் ஆயிட்டு போனாரு, சைலேந்திர பாபு. சூப்பர். யார் சொன்னது? பொம்பளை வாய்ஸா கேட்டுச்சு. கேப்ல கை தூக்கிட்டாருங்க. ஏங்க டீச்சருங்க நான். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால நானும் மேனாள் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்களும் எஸ்பிஓஏன்னு ஒரு ஸ்கூல் இருக்கு சென்னையில் அண்ணா நகர்ல, அந்த ஸ்கூல்ல போய் பேச போயிருந்தோம். அன்னைக்கு அவர் இருபது நிமிஷம் பேசினாருங்க. அந்த எட்டு நிமிஷம் அவர் பேசின பேச்சு என் லைஃப்லயே மறக்க மாட்டேன். அவரோடு சேர்ந்து கதைப்போமா வித் பர்வீன் சுல்தானால ஆனந்த விகடன்ல ஒரு பேட்டி எடுத்திருக்கேன். அவருடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனை போட்டு பாருங்களேன். அவரு அந்த தன்னுடைய உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் சல்யூட் பண்ணிட்டு நேரா கீழே இறங்கி போய் தன்னுடைய அம்மாவுக்கு சல்யூட் பண்றாருங்க. அந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை இது வரைக்கும். நான் கேட்டேன் என்ன அது அதுன்னு. ஏன்னா she deserve the salute. அந்த மாதிரி அம்மாவா இருந்தா she deserve the salute. என்ன பண்ணாங்கன்னு பாருங்க, எதுக்காக அவர் சல்யூட் பண்ணாருன்னு பாருங்க. அவருக்கு பத்து வயசு இருக்கும்போது அவங்க அப்பா ராத்திரி வீட்டுக்கு வந்து சட்டையை மாட்டி வச்சிருக்காரு. அவங்க வீட்டில் மூணு நாலு பேர். காலையில் எழுந்திரிச்சு சட்டையை எடுத்து மாட்டியிருக்காரு. அதில் அஞ்சு ரூபாவை காணும். ஒய்ஃப் கிட்ட கேட்டிருக்காரு, எடுத்தியாமான்னு. அந்த அம்மா சொல்லிச்சு எடுக்கலை. குழந்தைங்கிட்ட கேளுன்ட்டார். குழந்தைங்கள்லாம் இல்லை இல்லைன்றுச்சு. யாரும் எடுக்கலிங்களாங்க. அப்பா போயிட்டார். பதினஞ்சு வருஷம் கழிச்சு போலீஸ் அதிகாரி ஆயிட்டார். ஃபுல் யூனிஃபார்ம்ல முதல் மாச சம்பளம் கவர் எடுத்துட்டு அம்மாட்ட வந்தாராம். அம்மா சோஃபால உட்காந்துருந்தாங்களாம். அவருக்கு அந்த கால் ஒரு கால் மடிச்சு ஒரு கால் நிறுத்தி அம்மாட்ட உட்காந்து அந்த கவரை கொடுத்துட்டு சொன்னாராம், அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னால நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது அப்பாவுனுடைய கை பையில இருந்து சட்டை பையிலேருந்து அஞ்சு ரூபா காணலாமா? ஆமா, அதை நான் தாம்மா எடுத்தேன். அம்மா பதில், எனக்கு தெரியும்பா. பதினஞ்சு வருஷமா கேட்கவே இல்லைங்க அந்த அம்மா. நான் எடுத்தது நீங்களை பார்த்தீங்களாம்மா? இல்லப்பா. பின்ன நான் எடுத்தேன்னு எப்படிம்மா உங்களுக்கு தெரியும்? நீ எடுத்தியான்னு நான் கேட்டேன்ல, நீ அப்ப நான் எடுக்கலன்னு சொன்னேன்ல, நான் அதை நம்பலப்பா. அம்மா நான் அதை நம்பலப்பா. நான் எங்க தெரியுமா பாராட்டுறேன் உங்க அம்மாவை? அப்பா சட்டப்பையில இந்த அஞ்சு ரூபாய் எடுக்குது புள்ளன்னு பார்த்துட்டு, டேய் மவனே உன்னை எப்படி வளர்க்க போறேன்னு தெரியுமா? இனிமேல் உலகத்துல எவன் சட்டப்பையில இருந்து எவன் காசு எடுத்தாலும் அவனை பிடிச்சிட்டு போய் நீ நீதிமன்றத்துல நிறுத்த வைக்கிற போலீஸ்காரனை உன்னை மாத்திரனா இல்லையா பாரு என்று ஒரு கடமை தவறாத ஒரு போலீஸ்காரா நிறுத்திச்சு பாருங்க. அந்த அம்மாவுக்கு தான் அவங்க ரிட்டையர்மெண்ட்ல சல்யூட் அடிச்சார். பேரண்டிங்கிறத தான்.